இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூலை 19ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 3ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கேது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். காலபுருஷனுக்கு 6ஆம் வீடு. குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. வேறு மொழி நண்பர்கள், வேறு மொழி எதிரிகளுடைய தொல்லைகள் சற்று அகலும். அதே மாதிரி வயிறு உபாதைகள், அசிடிட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிவர்த்தி பெறும். வேலை கிடைக்காமல் தாமதமாயின்றக்கூடிய விஷயங்கள் வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் ஏற்படும். விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கணும். இரவு நேரத்தில் பயணத்தை தவிர்க்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வயலட் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுக்கு சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். பிரயாணங்கள் சற்று அதிகமாக இருக்கும். நம்பிக்கை அதிகரிக்கும். ஆனா ஏதோ ஒரு சின்னதா சரியில்லை, ஏதோ ஒன்று டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. மெயினா வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள், கயிறு, சணல், இந்த மாதிரி ரொம்ப நூல் மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் மூலியமா பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் இன்னொன்று கழிவுகள் போகக்கூடிய பாதை, அதுலேயுமே ஒரு சில பேருக்கு ப்ராப்ளம்ஸ் வரும். கவனமா இருக்கணும். உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பல வர்ண நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடியது கலத்தர ஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ கலத்தர ஸ்தானம்னா 7ஆம் இடம். ஸோ 7ஆம் இடம் கேது என்ற நட்சத்திரம் சந்திரன். ஸோ வேறு மொழி பேசக்கூடிய நபர்களை நிறைய பேரை சந்திப்பீங்க. அவங்களாம் வந்து ரொம்ப ஞானம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃபாஸ்ட்டாக வந்து இயங்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. ஆனால் அதிகமாக வாய் பேச மாட்டாங்க. ரொம்ப மனசுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சு புதைச்சுன்னு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி நபர்கள் நிறைய பேர் பார்ப்பீங்க. அவர்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய பிராப்தம் அதிகமாக இருக்குது. இன்ஃபேக்ட் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வேதனைகள்லாம் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்டு என்ற புழம்புனீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருப்பீங்க. I mean you will feel slow. ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் கம்மியாகிற மாதிரி ஃபீல் பண்ணுங்க. துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாள் சொல்லலாம். சில பேருக்கு கடன் உதவிகள் தேடி வரும். சில பேர் கடன் வேண்டாம்னு சொன்னாலும் ஃபோன் மேலே ஃபோன் வரும், வாங்கிக்கிங்க வாங்கிக்கிங்கன்னு. அதே மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான ஞானம், புத்தி இருக்கக்கூடிய ஆட்கள், அறிவுபூர்வமான ஆட்கள், இன்டலெக்சுவல் குவாலிட்டி இருக்கக்கூடிய ஆட்கள், அவங்க கிட்ட இருந்து நிறைய நல்ல விஷயங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியம் என்ற நாள் ஏற்படும். பயணங்கள், அதே மாதிரி பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய நாள். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் வீட்டில் விட்டு கொடுத்து போறது நல்லது. மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் மனசார நிறைய சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. பொருளாதாரத்தில் ஏற்றம், குழந்தைகளுக்காக நல்ல விஷயங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய பிராப்தம். சில பேர் வந்து இந்த நாளுடைய பரிகாரமே வந்து புளி வாங்கிட்டீங்கன்னா சந்தோஷம். டேமரிண்ட் அதை நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டீங்கன்னாவே, இல்லை யாருக்காரும் நீங்கள் கொடுத்தா கூட இன்றைய நாள் நல்ல ஒரு பிராயச்சித்தமாக அமையும். சில பேருக்கு இகிரு, அதாவது உங்களுடைய பல்லுக்கு மேல் இருக்கக்கூடிய மசில்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். சில பேருக்கு இரவு நேரத்தில் நல்ல பாட்டு கேட்கணும்னு தோணும். மனசு ஒரு கூலாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பிரயாணங்கள், கலைகள், நமக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள், ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கர்மா சம்பந்தப்பட்ட, இது ஏன் நடக்குது, அது ஏன் நடக்குது, இவ்வளோ ஏன் கஷ்டப்படுறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப திங்க் பண்ணக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே கேது சந்திரனுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதே மாதிரி கேது பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் காலபுருஷனுக்கு 9ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மூலா நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஸோ பேசிக்கலாக லக்னத்துல கேத்துங்கும் பொழுது தடை தாமதங்கள், சின்ன சின்ன எண்ணங்கள்ல மாற்றங்கள், ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமே கண்ணுக்கு தெரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஒரு சில இடங்கள் நீங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா துன்பங்கள் நிறைய, நிறைய பிரச்சனைகள், கண்ணில் தண்ணி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சில பேருக்கு ஏற்படும். ஒரு சில பேருக்கு உணவு, தண்ணீர்ல ஏதாவது பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. லக்னத்துல கேது சந்திரனுடைய நட்சத்திரத்துல போகும்பொழுது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. But still you have to take care. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம்.
துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் இடமாற்றம், திடீர் பிரயாணம், ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள், நல்ல விஷயங்கள்ல ரொம்ப அதிகமாக நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறது, நிறைய தெய்வ காரியங்கள், தெய்வ எண்ணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமாக நீங்கள் ஈடுபடுவது, இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பார்க்கும்பொழுது செலவுகளும் சரி, செய்ய வேண்டிய விஷயங்களும் சரி, மிக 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 அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வயிறு ஒரே எரிச்சலாக இருக்கும். அதாவது சாப்பிடக்கூடிய விஷயங்கள் சரியாக செரிமானமாகாமல் ஃபுட் அலர்ஜி ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாளர் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு எடுத்ததெல்லாம் லாபம், பேசினால் லாபம். நீங்க பேசினாவே அந்த இடத்துல வந்து எவ்வளோ கிளியரா ஷார்ப்பா இவர் பேசுறாருங்கிற மாதிரி போகும். குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். வேறு மொழி பேசக்கூடிய மனிதர் மூலியமா ஆதாயம் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு எதிர்பாராம சின்ன சலுகை, சின்ன ஒரு என்ன சொல்லலாம், வேலையில ஒரு ஒரு அப்ரிசியேஷன், ஒரு பாராட்டு, அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லுவேன். ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான வேலை, முக்கியமான விஷயங்கள்லாம் இன்றைய நாள் நல்லா செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பிரயாணங்கள் இருக்கும். சில பேருக்கு சின்ன சின்ன தடை தாமதங்கள் கொடுக்கும். சில பேருக்கு வேறு மொழி பேசக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கனெக்டிவிட்டி வரும். இன்ஃபேக்ட் கிறிஸ்டியன் கம்யூனிட்டிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். ஆக்சுவலாக இந்த நாள் பெரிய ஏற்றங்கள் இருக்கும். ஆழ்நிலை தியானம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஆஞ்சநேயரை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் தாமதமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. சில பேருக்கு தான தர்மங்கள், சில பேருக்கு விரயங்கள். அப்பாவுடைய ஹெல்த், வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் கவனமா இருக்கணும். வயிறு பகுதி, கால் பகுதி இதெல்லாம் கொஞ்சம் கவனம் இருக்கணும். தேவையில்லாம யாருக்கும் பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. அதே மாதிரி ஏதாவது காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. அதாவது கண்ணு முன்னாடி வச்சிருந்தாலும் சிலதெல்லாம் கண்ணுப்படாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும், கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா ஆரஞ்சு நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பணவரவுகள், திடீர் என்ன சொல்றது, ஒரு லெட்டரு, ஒரு நல்ல எண்ணம், நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காலபுருஷனுக்கு 9ஆம் வீடுங்கிறது பிரயாணத்தை குறிக்கும், ரொம்ப தீர்க்கமான எண்ணங்களை குறிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் பொதுவாகவே ஒரு சின்ன ஒரு தயக்கம், சின்ன ஒரு சுணக்கம், இந்த மாதிரி ஒரு டிலேடு ப்ராசஸ் இருந்துகிட்டே இருக்கும் கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு. அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பக்கத்தில் கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, வணங்கிட நல்லா சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லலாம். ராசியா நிறம் லைட் ப்ளூ கலர். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம்னா கலத்தரஸ்தானம். அந்த 7ஆம் இடத்துல கேது உட்கார்ந்து இருக்கிறது. அதே மாதிரி கேத்துவோடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறது அப்படின்னு சொன்னா அது 10ஆம் இடத்துல இந்த மாதிரி ஒரு கனெக்ட் இருக்கு. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விரோதமான எண்ணங்கள், விரோதமான விஷயங்கள், வேலைகளில் ஒரு மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வேலைகள்லாம் பெரிய ஏற்றம் கொடுக்கணும், எல்லாத்துலேயும் சக்ஸஸ் கொடுக்கணும்னு நீங்கள் விரும்புறீங்கன்னா பெரிய சக்ஸஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஏற்படும். வேலைகளில் மாற்றம் ஏற்படும்னா நடைபெறும். சில பேருக்கு தடை தாமதங்கள் கொடுத்து ஒரு வேலையை முடிக்கும். சில பேருக்கு லெட்டர் லேட்டாக வரும், சில பேருக்கு ஆர்டர் லேட்டாக வரும், சில பேருக்கு அக்ரிமெண்ட் லேட்டாக செய்யணும், இல்லை போய் உட்காந்தா மணிக்கணக்கில் உட்காந்து அதுக்கப்புறம் முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்னன்னா இந்த மாதிரி நேரங்களில் முடிஞ்ச அளவுக்கு என்ன நடக்குதுன்னு வெளியே சொல்லாமல் இருக்கும் பொழுது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும், மேன்மை கொடுக்கும். உடம்பு கவனமாக பார்த்துங்க. சில பேருக்கு கால் நரம்புகளில் லைட்டாக வலி வேதனைகள் கொடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.